ஹாய் மக்களே, இன்றைக்கி சூப்பரான ஒரு இடியாப்பம் வித் தேங்காய் பால் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இடியாப்பம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மாவை ஒரு கடாயில் எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். மாவை நம்ம பச்சையாகவே இடியாப்பம் பண்ணுறப்போ ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்காது, அதனால தான். ஸோ இந்த வறுத்துட்டு ஒரு பா பிளேட்டில் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா மாவு பசையணும். மாவு வந்து ரெண்டு மெத்தடில் பசையலாம். ஒன்று வந்து நம்ம சப்பாத்தி மாவு பசைவோம்ல, வெந்நி விட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி பசையலாம். இன்னொரு மெத்தட் வந்து ஒரு கடாயில் நல்லா வெந்நி கொதிக்க விட்டுட்டு அதில் கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் ஆயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து யூஸ் இந்த மெத்தட்லேயும் நம்ம மாவு பசையலாம். ஆயில் எதுக்கு ஆட் பண்ணோம் அப்படின்னா மாவை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக. இப்போ அந்த கொதிக்கிற வெந்நில மாவை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறி விட்டதுக்கப்புறமா இந்த பதத்துக்கு வரும். இது ரெண்டு மெத்தடில் நீங்கள் பதஞ்சாலுமே இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இடியாப்ப குழல்ல விட்டு மாவை நல்லா இந்த மாதிரி அச்சில் விட்டு எடுத்துருக்கணும். ஆக்சுவலாக என்கிட்ட வந்து இடியாப்பம் சுற்றுறதுக்கான அந்த தட்டு வந்து இல்லை, அதனால் நான் இட்லி குக்கர்லேயே பண்ணியிருப்பேன். ரொம்ப சாஃப்டாகவே வந்துச்சு. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சு எடுத்தாலே போதும். ஆக்சுவலாக இடியாப்பம் குக்கர் அந்த சட்டி இருந்தால் தான் நம்ம பண்ணணும்லாம் கிடையாது. ஏன்னா நல்லா கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் வராது, பட் ரொம்ப சாஃப்டாக எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலுமே அந்த ஒரு சாஃப்ட்னஸ் வந்து இருக்கும். சூப்பராக வந்தது. மாவு நம்ம எந்த அளவுக்கு சாஃப்டாக பசைகிறோமோ அந்த அளவுக்கு தான் இடியாப்பம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கொடுக்கும். சரியா? ஸோ சூப்பராக இருந்தது. இதுக்கு வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா சைடிஷ் வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணேன். ஸோ தேங்காய் பால் நார்மலாகவே தேங்காய் பால் ரெடி பண்ணி நாட்டு சக்கரை போட்டு பசங்களுக்கு கொடுக்குறப்போ சூப்பராக இருந்துச்சு. என் பையன் நல்லாவே சாப்பிட்டான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.